அபி டென்ஷனாக வீட்டுக்கு வராங்க. வந்து உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படியாவது மதுக்கும் ராகவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும், கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வச்சிடணும், எந்த காரணத்தை கூட இந்த முடிவில் வந்து மாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ராகவ் வராரு. அப்படியே அபியை பார்க்குறாரு. அபி மனசு கண்டிப்பாக மாறி இருக்கும், இனிமே கல்யாணத்தை பற்றி பேசவே மாட்டா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமாக வராரு. என்னங்க உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சொல்லு அபி என்ன அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இங்கே பாருங்க, நான் சொல்கிறத கேளுங்க, கண்டிப்பாக கல்யாணத்தை நம்ம நடத்துவோம், நீங்கள் மதுவை கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஜோசியர் குறித்து கொடுத்த அந்த நாளே நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ராகவ் ஷாக் ஆகுறாரு. என்ன இவ கொஞ்சம் கூட மாறாமல் அதே மாதிரி பேசிகிட்டு இருக்கா, நான் என்னென்ன பிளான் பண்ணேன் எதுவுமே எதுவுமே அவள் யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. என்ன அபி யோசிச்சு தான் நீ பேசிகிட்டு இருக்கியா? அங்கே பாத்தியா எல்லாருமே வந்து கேள்வி கேட்டாங்க வீட்டு வாசலில், அது மட்டும் இல்லை ஆஃபீஸில் கிளைண்ட்டு எல்லாருமே ஒரு மாதிரி பேசுகிறாங்க, கொஞ்சம் கூட என்னை பற்றி நீ யோசிக்கவே மாட்டியா? எதுக்காக நீ இப்படி பேசிகிட்டு இருக்க? இங்கே பாரு, இதுக்கும் மேலே இதை பற்றி நீ பேசவே கூடாது, என்னோட கோவத்தை நீ கலப்பாத அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்னங்க என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் மதுவோட சேர்ந்து வாழ்ந்தீங்கல்ல, அதனால தான் கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறேன், நீங்கள் என்ன வேணான்னு சொல்கிறீங்க? பிரச்சனை வரதான் செய்யும், அதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், அதுக்காக கல்யாணம் வேண்டான்னு சொல்வீங்களா என்ன அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆமாம் அபி, வீட்டில் எல்லாரும் எப்படி எவ்வளோ டென்ஷன் ஆகுறாங்க, உனக்கு கொஞ்சமாவது புரியுதா அப்படின்னு ராகவ் அப்படியே திட்டுறாரு. இங்கே பாருங்க, அவங்க டென்ஷன் ஆனால் ஆகட்டும், நாம் என்ன நினச்சோமோ அதை செஞ்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ராகவுக்கு அப்படியே கோவமாக வருது. இங்கே பாரு, உங்ககிட்ட நான் பேசல, என்கிட்ட நீ பேசாத, எனக்கு பயங்கரமாக டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அங்கேருந்து அப்படியே கோவமாக.